வணக்கம் மக்களே. இபிஎஃப் டு இபிஎஸ் 95 குறைந்தபட்ச வருமானம் ரூ. 8.3%, அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் 1 வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா 1995 திட்டத்தின் மூலிமா இபிஎஃப் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, செக்ஷன் 6Aல எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம், அதாவது 1995 இபிஎஸ் 95 திட்டத்தின் மூலிமா வந்து இப்போ எம்ப்ளாயருக்கு அனைவருக்குமே கான்ட்ரிபியூஷனாக 8.33% வந்து பார்த்திங்கன்னா உயர்த்திருக்காதா பென்ஷன் சொல்லியிருக்காங்க. இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 5000 டு 6000 இல்லை 7500 வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து எம்ப்ளாயி வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது 8.33% வந்து எம்ப்ளாயி கான்ட்ரிபியூட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து 5000த்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 6500ஆக உயர்த்தி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து மார்ச் 1996இல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவிஷன், அதாவது பார்த்திங்கன்னா இபிஎஸ் 95 மூலிமா எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயி ரெண்டு பேர்த்தோட கான்ட்ரிபியூட் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா சேலரி வந்து பார்த்திங்கன்னா 5000 டு 7500 ரூபா வரைக்கும் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பென்ஷன் சேலரி. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா EPFO வந்து 6 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தடையும் இல்லாமல் வழங்கிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஏ மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை உயரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க மக்களே. அதேமாதிரி கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இபிஎஸ் 95 மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா 1/9/2014 முதல் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ரூ. 15,000 வரைக்கும் உயர்த்திருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வரதில் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் அனைவருக்கும் பென்ஷன் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பார்ட் 2 வீடியோவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.